ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சுவையான மத்தி மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஏற்கனவே மத்தி மீனை சுத்தம் செய்து வச்சுட்டேன். இந்த மத்தி மீன் சுத்தம் செய்ய தெரியாதவங்க எங்கள் சேனலில் இதனோட video இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல நாம் மீன் குழம்பு செய்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், வீட்டில் சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் கூட இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டாவதாக கொஞ்சமாக கறிவேப்பிலை. கறிவேப்பிலை உங்களுக்கு விருப்பம் போல் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், நெல்லிக்காயோட சைஸில் கொஞ்சமாக புளி, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் வெந்தயத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு 1/4 கப்புக்கு தேங்காய் துருவல். தேங்காய் துருவலும் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நாம் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுதோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. தண்ணி தேவைன்னா தண்ணி சேர்த்து கூட நீங்கள் நல்லா அரைச்சிருங்க. நான் மீனுக்காக ரெடி பண்ண அந்த அரைப்பை நான் காமிச்சு தரேன். எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைஞ்சிருக்கு பாருங்கள். மீன் குழம்பு வைக்கும்போது பச்சை மாங்காய் எல்லாம் சேர்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மத்தி மீன், சாலை மீன், நெத்திலி மீன், இந்த மாதிரி சின்ன சின்ன மீனெல்லாம் வைக்கும்போது இந்த மாதிரி பச்சை மாங்காயை போட்டு குழம்பு வைங்க. நான் வந்துட்டு ஒரு பச்சை மாங்காய் எடுத்துகிட்டு அதில் இந்த அளவுக்கு மட்டும்தான் இந்த பச்சை மாங்காயை நாம் எடுத்துக்க போகிறோம். ஏன்னா நான் ஏற்கனவே இதில் புளி சேர்த்துருக்கேன். புளி சேர்த்துருக்கனால மாங்காய் எந்த அளவுக்கு போதும். இல்லைன்னா மாங்காய் அதிகமாக சேர்த்தோன்னா புளிப்பு தன்மை மட்டும்தான் அதிகமாக இருக்கும். எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸான மாங்காய் இது. இதை வந்துட்டு எங்கள் ஊரில் மயிலாப்பூ மாங்காய்னு சொல்லுவோம். அதனோட தோல் எல்லாத்தையும் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நான் வெட்டி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இந்த மாங்காய் துண்டுகள் வெட்டி எடுக்கிறது கொஞ்சம் பெருசானாலும் பரவாயில்ல. நாம் இந்த மத்தி மீன் குழம்புல வேறையும் வெஜிடபிள்ஸ் சேர்க்க போகிறோம். அதுக்காக ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன தக்காளி, இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளை வெட்டி வச்சுருக்கேன். இது நான் ஏற்கனவே வெட்டின பச்சை மாங்காய். இது வந்துட்டு கொஞ்சமாக முருங்கைக்காய், அதையும் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இனி நாம் மீன் எந்த சட்டியில் வேக வைக்க போகிறோமோ அதில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்க்க போகிறோம். முதல்ல பச்சை மாங்காய், தக்காளி, பச்சை மிளகாய், முருங்கைக்காய் இவ்வளோ சேர்த்துட்டு இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்க போகிறோம். பேஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி கன்சிஸ்டன்சியில் நிற்கணும். இந்த மிக்ஸி ஜார் கூட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு அதையுமே இது கூட சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். நல்லா எல்லாமே கலந்ததுக்கப்புறமா இதை நாம் அடுப்பில் வச்சு கொதிக்க விட போகிறோம். இதை நான் அடுப்பில் வச்சுக்கிட்டேன். அடுப்பில் வச்சதுக்கப்புறமா நம்ம எங்கேயுமே நகரக்கூடாது. இது சீக்கிரமாகவே கொதிச்சிரும். ஒரு மூடையை கூட எடுத்து வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் சைடு தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க.
குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த குழம்போட சைடில் பாருங்கள் எப்படி மேலே பொங்கி வந்திருக்குன்னு. நல்லா கொதிச்சு இந்த மாதிரி வரும்போது ஸ்பூனால் நாம் உரிக்க நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நாம் மீனை ஒன் பை ஒன்னாக சேர்த்துடலாம். மீனை சேர்த்ததுக்கப்புறமா எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஸ்பூன் வச்சு கிளறவே கூடாது. கிளறுனா கூட சைடு மட்டும் லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு துணியை யூஸ் பண்ணி இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இது சேஃப் இல்லை, ரொம்ப கேர்ஃபுல்லாக மட்டும்தான் எப்படி பண்ணிக்கணும். திரும்பவும் மூடி எடுத்து மூடி வச்சுட்டு அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இதை நாம் வேக வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிடத்துலேயே நல்லா சூப்பராக வெந்து கிடைக்கும். அதனோட குழம்பும் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். மீன் வெந்துட்டுருக்கும்போது இடைக்கிடைக்கு மீனை இந்த மாதிரி எடுத்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்பூன் வச்சு கூடுதல் மிக்ஸ் பண்ணாதீங்க. நம்மளோட மீனோட குழம்பு எல்லாமே நல்லா வற்றி இருக்குது. மீன் குழம்போட கலரும் மாறி மீன் குழம்பும் நல்லா வற்றி சூப்பராக இருக்குது. மீன் குழம்பு மீன் கூட எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி கிரேவியும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நான் ஒரு மீன் எடுத்து காமிக்கிறேன். மீனுமே நல்லா சூப்பராக வெந்திருக்கு. மீன் நல்லா வேகும்போது தான் மீனில் இந்த மாதிரி வெடிப்பு விழும். உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு எந்த லெவலுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த லெவலுக்கு நீங்கள் இதை எடுத்தால் போதும். மீன் குழம்பு அதிகமாக தேவைப்படுறவங்க அதிகமாக மீன் குழம்பு இருக்கும்போது எடுத்துடலாம். பச்சை மாங்காயெல்லாம் போட்டால் சுவையான சூப்பரான ஒரு மீன் குழம்பு நம்ம ரெடி பண்ணிட்டோம். சுட சுட சாதம் கூட எல்லாம் வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி மீன் குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் மீன் குழம்பு செய்யும்போது இந்த மாதிரி மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.